சங்கரமடமே ஒன்றை ஏற்றுக்கொண்ட பிறகு மோடி இதை மறுப்பதற்கு என்ன இருக்கிறது நாங்கள் அதிக இடங்கள்லையும் போட்டியிட விரும்புகிறோம் அரசாங்கத்தில் பங்கு பெறவும் விரும்புகிறோம் சாரை அவர்கள் குடிப்பதற்கும் சக்கையை நாங்கள் பார்ப்பதுமாக ஒரு சூழ்நிலை நிலவுகிறது செங்கன ராவத்து இது மாதிரி ரொம்ப கொழுப்பா பேசி பல நேரங்களில் பேசியிருக்கேன் அவங்க இந்த பக்கம் மறக்காம அவங்களை இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததன் மூலமாக மோடி அவர்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தையே சுக்குநூறாக உடைக்கிறேன். நான் நேரடியாக அரசமைப்பு சட்டத்தை எதிர்க்கிறேன் என்று சொன்னால் எதிர்ப்பு அதிகம் வரும் ஆனால் அதற்கு மாறாக அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான விஷயங்களை தனக்கு மெஜாரிட்டி இருக்கிறது என்பதற்காக ஒரு தீர்மானமாக கொண்டு வந்து ஒரு நிறுவனத்தின் மீது முதலில் அதை தெளிக்கிறார்கள் மோடி என்ன செய்திருக்கிறார் என்றால் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை சிதைப்பதற்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதை வக்ஃபாரியத்தின் மீது திணித்து பார்க்கிறார் சங்கராச்சாரியார் ஒரு முஸ்லீம் கொடுத்துட்டாருன்னு வாங்காமையா இருந்தார் அவர் அன்போடு கொண்டு வந்து தருகிறார் எனவே சங்கரம்படம் அதை பெற்றுக்கொண்டது இதைவிட உங்களுக்கு என்ன சான்று வேணும் அப்படி என்ன மோடிக்கு இதுல இவ்வளவு பெரிய விரோதம் சங்கரமடமே ஒன்றை ஏற்றுக்கொண்ட பிறகு மோடி இதை மறுப்பதற்கு என்ன இருக்கிறது அதுதான் முதல் சட்ட திருத்தம் இந்த வாக்கு திருட்டு சம்பந்தமாக காங்கிரஸ் கட்சி ஒரு கையெழுத்து முகாமை தோற்றி வைத்திருக்கிறார்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறது இன்னைக்கு தான் அதை ஆரம்பிக்கிறாங்க நம்முடைய அருமை தலைவர் என் வி அவர்கள் அதையும் இந்த செய்தியாளர்கள் கூட்டத்திலேயே கையெழுத்து இயக்கத்தையும் துவக்கி வைக்கிறார் அதையும் செய்தியாளர்கள் ஒரு பெரிய செய்தியாளர் அதாவது எனக்கு வந்து போட்டியிடுற எண்ணம் இல்லை ஆனால் நாங்கள் கேட்போம் நாங்கள் வந்து சிதம்பரம் தொகுதி மட்டுமல்ல நாங்கள் வந்து நிறைய தொகுதிகளை கேட்பது என்று முடிவு செய்திருக்கிறோம் வெறும் தொகுதிகளை கேட்பது மட்டுமல்ல எங்களுடைய சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் உங்களுக்கு வந்து ராஜேஷ் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார் நாங்கள் அதிக இடங்கள்லேயும் போட்டியிட விரும்புகிறோம் அரசாங்கத்தில் நாங்கள் வந்து பங்கு பெறவும் விரும்புகிறோம் என்று எங்களுடைய தலைவர் ராஜேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அது சரியான கருத்து ஐம்பது ஆண்டு காலமாக அறுபது ஆண்டு காலமாக காங்கிரஸ் கட்சி ஏதாவது ஒரு அரசியல் இயக்கத்தோடு கூட்டு சேர்ந்து நீங்க வந்து சாரை அவர்கள் குடிப்பதற்கும் சக்கையை நாங்கள் பார்ப்பதுமாக ஒரு சூழ்நிலை நிலவுகிறது அந்த நிலையை மாற்றி நாங்கள் வந்து வெற்றி பெறுகிற அரசாங்கத்தில் எங்களுக்கும் பங்கு வேண்டும் என்கின்ற கேட்கிற நிலைக்கு நாங்கள் வருவோம் ஆனால் இன்னொன்று எங்களுடைய கூட்டணி என்பது திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கிற இந்தியா கூட்டணியில் தான் நாங்கள் இருப்போம் ஏன்னு சொன்னால் இன்றைக்கு பாரதிய ஜனதா ஆர்எஸ்எஸ் போன்ற நச்சு பாம்புகளை அழிப்பதற்கான கூட்டணி இதுதான் எனவே அந்த காரணத்திற்காக மட்டுமே எங்களுடைய உரிமைகளை நாங்கள் இழந்து விட மாட்டோம் நாங்கள் வந்து கடமையை செய்கிற நேரத்தில் உரிமையும் நாங்கள் கேட்போம் கடமையும் செய்யணும் கடமை தவற மாட்டோம் ஆனால் எங்களுடைய உரிமைகளை நாங்கள் கண்டிப்பாக கேட்போம் எங்களுடைய சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ் அவர்கள் அதைத்தான் சொல்லியிருக்கிறார் நாங்கள் அதிக இடங்களிலும் போட்டியிடுவோம் அரசாங்கத்திலும் அதிகாரத்திலும் நாங்கள் பங்கு பெறுவோம் என்பதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய இன்றைய நிலை இன்னும் அவ்வளோ பெரிய சங்கடமாக இருக்கு வந்துட்டு அதுக்கு தாங்க போகாத இடந்தெனில் போக வேண்டாம்னு அவையார் அந்த காலத்தில் பாண்டாங்க அது அவர் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கணும் பாவம் போயிட்டு வந்த பிறகு நம்ம சொல்கிறோம் இது டேங் சிதர் வந்து ஒரு ஆய்வறிக்கையில் வந்து இவங்க வந்து வீர வந்து விவசாய போராளிகள்னு சொல்லி ஒரு அவங்களுக்கு அவார்டாக எண்பது பேர்ல அவங்கள ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அதுக்கு பாஜக எம்பி வந்து ராவ் நடிகை என்ன பண்ணாங்க அதுக்கு அவங்கள வந்து ரூபாய் கூட நடிகை இது மாதிரி போராளிகள் கிடைப்பாங்கன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க அதுக்கு வந்து ஒரே வழி என்னன்னா ராவத்து இது மாதிரி ரொம்ப கொழுப்பா பேசி பல நேரங்களில் பேசியிருக்காங்க ஒரு முறை அவங்க டெல்லி விமான நிலையமாக லக்னோ விமான நிலையத்திற்கோ போயிருந்தப்ப ஒரு பெண் போலீஸ் காவலர் அவங்கள ஓங்கி அறைவாங்க ஏன்னு கேட்டதுக்கு இது ரொம்ப மோசமாக பேசுது அது மாதிரி எப்பொழுதாவது அவங்க இந்த பக்கம் அதான் இன்றைக்கி மறக்காமல் அவங்கள அறை